கடைசி அந்த சொட்டு ரத்தம் சுண்டும் போதும் கூட என் நாவு சொல்லும் ஒரே வார்த்தை நமசிவய என்ற வார்த்தையாகத்தான் இருக்கு. அவர்களை யமன் ஒருபோதும் வந்து அழைப்பதில்லை. மாறாக சிவபூத கணங்களே இங்கு இறங்கி வந்து அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். சிவபக்தியை மேற்கொண்டவர்களின் மனம் என்னவோ சிவனை கட்டி கொண்டுதான் இருக்குமே தவிர மற்ற எதன் மீதும் பற்று வைப்பதில்லை. எங்கும் சிவம் எதிலும் சிவம் என்று பற்றுடைய மனம் நமக்கு இருக்கும் போது, நமது ஆத்ம தரிசனம் தான் சிவன் என்று உணரும் போது, அந்த ஆத்மாவை தரிசிக்கும் போது பரமானந்தத்தை அடைவோம். எப்பவுமே இந்த மாயை சூழ் உலகத்துல எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அதனால் வாழ்கின்ற இந்த நாள் உண்மை, இன்று வாழ்கின்ற இந்த நிமிடம் தான் உண்மையானது என்று இந்த நிமிடத்திலேயே அவரை அடைய முயற்சி செய்வதுதான் எப்பொழுதும் உத்தமம் என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள்.